நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதுங்க. பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பஞ்சங்கங்கள் சேர்ந்தது பஞ்சாங்கம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இதை ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நம்ம கோயில்களுக்கு போனா கூட நம்மளோட பிறந்த நட்சத்திரத்தை வச்சுதான் சொல்லி தான் நம்ம அர்ச்சனை பண்ணுவோம். ஆஹ் இந்த அளவு சிறப்பானது நம்மளோட பிறந்த நட்சத்திரங்க. ஆஹ் இந்த நட்சத்திரம் மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குங்க. ஒவ்வொரு கிரகம் மொத்தம் நவ கிரகங்கள் இருக்கு பார்த்தீங்களா. அதுல ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நவ கிரகத்துக்கு கீழே வருது. நம்ம இந்த வீடியோல என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, எக்ஸாம்பிள் அஸ்வினின்னு வச்சுக்கிட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க குணாதிசயங்கள் என்ன, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன விதமான தொழில்கள் பண்ணால் அவங்களுக்கு நல்லா இருக்கும், அது மட்டும் இல்லாமல் என்ன தொழில் பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, எந்த செயலை இவங்க செய்யணும், எதை செஞ்சால் இவங்க வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரலாம், எந்த கோவில் கும்பிடலாம், எந்த நட்சத்திர வழிபாட்டுக்கான விஷயங்களை இவங்க பண்ணலாம், என்ன தானம் பண்ணலாம், என்ன மாதிரியான தர்மங்கள் பண்ணால் இவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீப்பாக பார்க்கலாங்க. பூராட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இருபதாவது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரங்கள்ங்க. இதுல பூராடம் மூன்றாவது நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரம். இது வந்து நெருப்பு ராசியான தனுசு ராசியில இருக்கு இந்த பூராட நட்சத்திரம். இந்த தனுசு ராசிக்கு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்ப பூராட நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா குரு. அப்ப இவங்களுக்கு வந்து சுக்கிரன் பிளஸ் குரு காம்பினேஷன் இவங்களுக்கு தெளிவா வேலை செய்யும். ஆஹ் குருவும் சுக்கிரனும் இவங்க ஜாதகத்துல வலுவாக இருந்தாங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பலன்கள் பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுங்க. இல்லை அவங்களோட இருக்கக்கூடிய பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி சில சில மாற்றங்கள் கட்டாயம் இருக்குங்க. இதை வானத்துல பார்க்கும்போது எந்த மாதிரி வடிவத்துல இருக்கும் அப்படின்னா நான்கு நட்சத்திரங்கள் சேர்ந்த ஒரு தொகுதியா இருக்கும். யானையோட தந்தம் எந்த ஷேப்ல இருக்குமோ அந்த வடிவத்துல இந்த நட்சத்திரம் வந்து இருக்குங்க. இவங்க சுக்கிரன் குரு காம்பினேஷன் வரனால எல்லாத்துக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா மரியாதையா நடந்துக்குவாங்க. சின்ன குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாத்துக்கிட்டையும் மரியாதையா நடந்துக்குவாங்க. எல்லாத்துக்கிட்டையும் வந்து அன்பாகவும் பாசமாகவும் இருப்பாங்க. எடுத்த காரியத்தை முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட யாராவது ஒரு உதவி வழிகாட்டுதல் வேணும்னு கேட்டாங்கன்னா உடனே இவங்க செஞ்சிருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா தேவர்களுக்கான குரு அப்படின்னு பார்த்தோம்னா குரு வந்துடுறாருங்க.
அதே மாதிரி அசுரர்களுக்கான குருவும் சுக்கிரன். அப்ப ரெண்டு குரு சேர்ந்து அந்த தன்மை இவங்களுக்குள்ள இருக்கும். அதனால அடுத்தவங்களுக்கு எந்த அளவுக்கு இவங்க வழிகாட்டுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கையில இவங்க ஒரு முன்னேற்றத்தை அனுபவிக்க முடியுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மனசுல என்ன இருக்கோ அதை உள்ளபடி மறைக்காம பேசுவாங்க. பெற்றோர்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு அன்பு இருக்கும், அமைதியா இருப்பாங்க. இவங்க கலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆர்வம் இருக்கும். சுக்கிரன் வந்து இவங்க ஜாதகத்துல வலுவாக இருந்தா கலைத்துறையில போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இவங்க எப்பயுமே நீட்டா இருக்கணும், நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் ஒயிட் கலரை வந்து அதிகமா பயன்படுத்துறது நல்லது. அதாவது பிரைட் கலர்ஸை விட இவங்களுக்கு லைட் கலர்ஸ் பார்க்கவும் செட் ஆகும். இவங்களோட வாழ்க்கையிலையும் உயரத்துக்கு போறதுக்கு இந்த கலர் வந்து பயன்படுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ஞ்சு முடிவெடுப்பாங்க. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எதையும் செய்யவே மாட்டாங்க. ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, ஏன் எந்த காரணத்தினால இந்த விஷயம் இப்படி நடந்துச்சு அப்படின்னு ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சுதான் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஆற்றல், அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்க, அவங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். சுக்கிரன் ஜாதகத்துல இவங்க வ- வலுத்து இருந்தாங்க அப்படின்னா நிறைய பர்ஃப்யூம்ஸ் அவங்க வீட்டில் வாங்கி வச்சிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு அஞ்சாறு பாட்டிலாவது உங்க வீட்டில் இருக்கும். நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க, நிறைய ட்ரெஸ்ஸை வச்சுருப்பாங்க. சுக்கிரன் இவங்க ஜாதகத்தில் வலுவாக இருந்துச்சுன்னா சமூக சேவை பண்ணணும்னு நினைப்பாங்க. அடுத்தவங்களுக்கு இவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதே மாதிரி ஈஸியாக இவங்களுக்கு கிடைச்சது அடுத்தவங்களுக்கும் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய மனம், உதவக்கூடிய குணம் இவங்களுக்கு இருக்குங்க. அதிக அலைச்சல் இல்லாமல் ஒரு சில நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அலைஞ்சாங்கன்னா தான் அவங்களுக்கு பணம் கிடைக்கும். இந்த சுக்கிரனோட நட்சத்திரமான இந்த பூராட நட்சத்திரம் ப்ளஸ் தனுசு வீட்டில் இருக்க குருவோட நட்சத்திரம் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். ஈஸியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வழி குருவும் சுக்கிரனும் இவங்க ஜாதகத்துல வலுவாக இருந்தால் கிடைக்குங்க. அடுத்தவங்களோட திறமைகளை ஊக்குவிப்பாங்க. அந்த திறமைகளை ஊக்குவிச்சு அதை வந்து பயன்படுத்திக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். தனக்கு என்ன தெரியுதோ இவங்க கற்றுக்கிட்ட மொத்த வித்தைகளையும் அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இவங்க கிட்ட கற்றுக்கிட்டவங்க அவங்க வாழ்க்கையில முன்னேறும் போது அதை பார்த்து சந்தோஷப்படுற குணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புராண நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஆனால் இவங்க மனசு வந்து பார்த்திங்கன்னா இப்பயும் ஒரு அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. அந்த புராண நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு கையெழுத்தும் ரொம்ப முக்கியம். ஏன் கையெழுத்து போடுறோம், எதுக்காக கையெழுத்து போடுறோம் அப்படின்னு படித்து பார்த்துட்டு நீங்கள் ஒரு விஷயத்த கையெழுத்து போடணுங்க. யாருக்கும் ஜாமீன், இவங்களுக்கு நான் பொறுப்பு, பிரீத்திக்கு நான் கேரண்டின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இவங்களுக்கு நான் கேரண்டி அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. அது தேவையில்லாமல் சிக்கல்களில் போய் மாட்டிக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற விஷயத்துல பணம் இன்வெஸ்ட் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. கன்சல்டண்ட்டாக இருக்கலாம். நீங்கள் வந்து உங்களோட ப்ரொஃபஷனலாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் அடுத்தவங்களுக்கு கன்சல்ட் பண்ணக்கூடிய தொழிலில் இருக்கலாம். ஆனால் உங்கள் பணத்தை பெருசாக அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திருநங்கைகளுக்கு உதவி பண்ணுறது உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை பிற்காலத்தில் வயதான காலத்தில் அவங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பச்சை நிற காய்கறிகளை உணவில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பூராட நட்சத்திரக்காரங்க பண்ணக்கூடிய தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ட்ராவல் ஏஜென்சி வச்சுருப்பாங்க. ஷேர் மார்க்கெட்டு கன்சல்டன்ட் சொன்ன பார்த்தீங்களா, அந்த துறையில் இருப்பாங்க. பத்திரிகை துறையில், டிசைனிங் சம்மந்தப்பட்ட துறையில். அதே மாதிரி சுக்கிரன் அப்படின்னா ஆடம்பரம், ஆடம்பர பொருட்கள் வச்சுருக்க கடையை அதை சேல்ஸ் பண்ணுறது, டீச்சராக இருப்பாங்க, ஆலோசகராக இருப்பாங்க, ப்ரொஃபஸர்ஸ் நிறைய பேர் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அதே மாதிரி ஜி ஜட்ஜு, சட்டத்துறையில் இருக்கவங்க, வக்கீல், ஆடிட்டரு, வாகனம் வந்து சேல்ஸ் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த பூராட நட்சத்திர பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவங்க தான் வந்து ஒரு பேக் போன் மாதிரி இருப்பாங்க. உங்கள் குடும்பத்தில் யாரை பிடிக்கும் அப்படின்னா இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை தான் காட்டுவாங்க. அந்த மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் ஒரு அரவணைப்போடு இருப்பாங்க. ஆனால் ஒரு விஷயத்துல புடிவாதன்னு பிடிச்சிட்டாங்கன்னா அதை விட்டு விலகவே மாட்டாங்க. ஒரு விஷயத்த ஜெயிக்கிற வரைக்கும் போராடக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். ஒரு ஆஃபீஸில் பூராட நட்சத்திர பெண்கள் இருந்துட்டாங்கன்னா ஒரு முடிக்க முடியாத வேலையை கூட அவங்ககிட்ட முடித்துட்டிங்கன்னா சூப்பராக முடிச்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி வயது ஏற ஏற வயசு ஆக ஆக இவங்களோட வாழ்க்கை துணை கணவர் மீது இவங்களுக்கு அளவு கடந்த பாசம் வந்து அதிகமாக இருக்குங்க. வாழ்க்கை துணையையும் குழந்தைகளையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கூடியவங்க. குறிப்பாக ஈஸியாக பொருள் ஈட்டக்கூடிய தொழில்களில் இந்த பெண்கள் இருப்பாங்க. குடும்பத்துக்கு வந்து ஒரு பேக் போனாக இருப்பாங்க. ப்ளஸ் பணம் சம்பாரிச்சு கொடுக்கக்கூடியவங்களாகவும் இந்த பெண்கள் இருப்பாங்க. இப்போ இது வந்து பொதுவான பலன்கள் இது வரைக்கும் நம்ம பார்த்தது. இந்த சுக்கிரதசையில, அதாவது சுக்கிரனோட நட்சத்திரம், அதனால இவங்க பிறக்கும் போதே இருபது வருஷம் சுக்கிரதசையில வந்திருக்காங்கங்க. சுக்கிரன் ஆட்சியாக இருந்துச்சுன்னா அந்த அந்த இருபது வருஷம் அவங்க குடும்பத்துல எல்லா விதமான வசதிகளும் அந்த குடும்பத்துல இருந்திருக்கும். சுக்கிரனோட வலுதான் இதை தீர்மானிக்கும். இல்லைங்க நாங்கள் பிறந்ததுலேருந்து எங்கள் குடும்பத்துல கஷ்டம் அப்படின்னா சுக்கிரன் வந்து அந்த அந்த மாதிரியான பலம் இல்லாத இடத்துல இருந்திருப்பாரு. சூரியன் வந்துட்டு ஆறு வருஷங்க உங்களுக்கு சூரிய தசையில வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு அரசாங்க உத்தியோகம் போகிறதுக்கு இல்லை இவங்க தந்தைக்கு அல்லது தாய்க்கு அரசாங்க உத்தியோகத்துக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சுக்கிரனோட அந்த நட்சத்திரத்தோட கடைசி பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷம்தான் இருக்கும். அப்போ நாலஞ்சு வருஷம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அப்புறம் சூரிய தசை ஆரம்பிச்சிடும். அந்த சூரிய தசை காலங்களில் அவங்க அப்பாவுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதன் மூலியமாக இவங்களுக்கு எல்லா விதமான சுகங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குது. அடுத்து சந்திர தசை பத்து வருஷம், செவ்வாய் தசை ஏழு வருஷம், அது அஞ்சாவது ரசையா தசையா ராகு தசை பதினெட்டு வருஷம் இவங்களுக்கு வருதுங்க. அடுத்து ஆறாவது தசை குரு தசைங்க. இது வந்து பதினாறு வருடங்கள் வருது. இப்போ வந்து பார்த்தோம்னா எந்த தெய்வத்தை இவங்க வழிபடுறது நல்லது, என்ன பறவைகள், இவங்களுக்கான விலங்குகள் என்ன, என்ன உருவங்களை பயன்படுத்துறது நல்லது, இவங்களுக்கான சித்தர்கள் என்ன, என்ன லக்கி கலர் அப்படிங்கிறத வரிசையாக பார்ப்போம். இவங்களுக்கான சித்தர் வழிபாடு அப்படின்னா ராமதேவர், அழகர் மலையில இருக்கக்கூடிய ராமதேவர் சித்தரை நீங்க வழிபாடு பண்றது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம், அதாவது உங்களுக்கான தேவதை யார் அப்படின்னா வருண பகவான் மற்றும் ஜம்புகேஸ்வரருங்க. ஜம்புகேஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான வேதை நட்சத்திரம் மகம்ங்க. இந்த பூராட நட்சத்திரக்காரங்க மகம் நட்சத்திரத்தை வந்து நீங்க பயன்படுத்திக்காதீங்க. வாழ்க்கை துணையை மகம் நட்சத்திரத்தை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் மகம் நட்சத்திரனால எந்த விதமான புதிய விஷயங்களையும் நீங்கள் வந்து முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது. திருமணம், நிச்சயதார்த்தம் இந்த மாதிரியான விஷயங்களை அந்த மகம் நட்சத்திர நாளில் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கான மரம் அப்படின்னு பார்த்தோம்னா வஞ்சி மரம். வஞ்சி மரம் இருக்கிற இடங்களுக்கு போயிட்டு வர்றது, அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர்றது, இப்படிலாம் பண்ணால் ரொம்ப நல்லது. உங்களுக்கான விலங்குனா குரங்குங்க. மலைப்பிரதேசங்களுக்கு போகும்போது குரங்குகள் இருந்தால் அதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கான பறவை கௌதாரி. கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த காடை கௌதாரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கௌதாரி இன்னும் பார்க்கலாம். அடுத்து உங்களுக்கான பூ வெண்தாமரை பூ, விருட்சி பூ, இட்லி பூன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அப்படியே கொத்தா, அது வந்து அறிவியலில் வந்து கூட்டுப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பூ சேர்ந்தது. அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா, இட வசதிகள் இருந்துச்சுன்னா அந்த பூச்செடியை நீங்கள் வளர்த்துறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான உணவு அப்படின்னா போலின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, போலி ஒப்பிட்டு அப்படின்ட்டு, அந்த உணவு உங்களுக்கான ஒரு நல்ல உணவுங்க. அதே மாதிரி காளான் சாப்பிட்றதும் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். உங்களோட பிறந்த நட்சத்திரம் பிறந்த நாள் வர்ற அன்னைக்கு காளானையோ இல்லையோ போலி ஒப்பிட்டு இதை வந்து நீங்கள் தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பழம் அப்படின்னா வெள்ளரி பழமும் பேரிச்சம்பழமும் ரொம்ப நல்லதுங்க. இது வந்து தானம் பண்ணுறது நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது வந்து பெரிய கம்ப சுத்துற வேலையெல்லாம் கிடையாதுங்க, ஒரு சின்ன வேலை தான். சிம்பிளாக நீங்கள் வந்து போகும்போது ஒரு வெள்ளரி பழம் வாங்கி தானம் பண்ணுறதும் பேரிச்சம்பழம் ரெண்டு பழம் தானம் பண்ணுறதும் நான் பெரிய செலவு கிடையாதுங்க. ஆனால் உங்களுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ ஆகாஷபுரீஸ்வரர் அப்படின்ட்டு ஒரு கோவிலுங்க. அது மட்டும் இல்லாமல் கடுவெளி, திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்ல கடுவெளி அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய பரமநாத சுவாமி, இந்த ரெண்டு கோவிலும் உங்களுக்கான நட்சத்திர கோவிலுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிதம்பரம் நடராஜர், அதே மாதிரி திருச்சியில் இருக்கிற இருக்கக்கூடிய அப்ரதீஸ்வரர் கோவில், இந்த ரெண்டு கோயிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவிலுங்க.
அதே மாதிரி நீங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடியவை என்ன அப்படின்னா மொட்டை மாடிங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் தெளிவே கிடைக்கல, சொல்யூஷனே கிடைக்கல அப்படின்னா மொட்டை மாடியில் போய் அந்த விஷயத்தை யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு அதுக்கான தீர்வு நல்லா கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்கன்னா மொட்டை மாடியில் போய் உட்காந்து படிக்கிறது இது உங்களுக்கு நல்ல நல்லது பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் மாரியம்மன் கோவில் மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி சேர்ல உட்காந்து படிக்கிறது, ஆப்பிள், தக்காளி இதெல்லாம் உணவுல எடுத்துக்கிறது, திருப்பதி கோபுரம் வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. ஜலதரங்கம்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த க இசைக்கருவியில ஜலதரங்கத்தை நீங்கள் பயன்படுத்துறது இல்லை அதை வாங்கி நீங்கள் வச்சுக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா பிளாக் கலரும் காப்பர் கலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கலரும் உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்த குணநலன்கள் அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இது உங்களுக்கான ஜாதகத்துல உங்க நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காங்க, ராசி அதிபதி எப்படி இருக்காங்க, அதை பொறுத்து உங்களுக்கு கொஞ்சம் சில சில மாறுதல்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு நட்சத்திர அதிபதி உங்களுக்கு வலுவாக இருந்தாங்க, உங்க ராசி அதிபதி வலுவாக இருந்தாங்கன்னா நான் சொன்னது அப்படியே அக்யூரேட்டாக மேட்ச் ஆகுங்க. இதுல ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சரியான இடத்துல இல்லாம இல்லை நீசமாயிட்டாலோ இல்லை வக்ரமாயிட்டாலோ இதுல சில மாறுதல்கள் ஏற்படலாங்க. இந்த நட்சத்திர பலனை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து விதி, மதி, கதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து மூன்று நட்சத்திரங்கள், அதாவது விதியை நிர்மாணிக்க தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா மூணு சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரங்கள் தான் உங்களோட இந்த ஜென்மத்துல நீங்க எதுக்காக பிறந்திருக்கீங்க, நீங்க என்ன கடமையை செய்யணும், நீங்க வந்து என்ன மாதிரி உங்க வாழ்க்கை முறையை வச்சுக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறது இந்த மூணு நட்சத்திரங்கள் தாங்க. அப்ப இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான பலன்களும் உங்களை வந்து ஆதிக்கம் செய்யும். உங்க மூணு நட்சத்திரத்துக்கான பலன்களை பாருங்க. இதுலயும் இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு இல்ல பொதுவான சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.